இந்த பிரமிட் பிரமிடா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து மெடுல்லா. இதை தான் 3 டைமென்ஷனலா இங்க நீங்க பாக்குறீங்க. நல்ல ரத்தம் இங்க உள்ள போகுது. அதுக்கப்புறமா இப்ப கிட்னி ஃபெயிலியர் ஆகுதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல முக்கியமான டெஸ்ட் இந்த 15ல இருந்து 60க்குள்ள எங்க இருந்தாலுமே கிட்னி ஃபெயிலியர். எப்படி டயாலிசிஸ்ல இருந்து தப்பிக்கிறது, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகாம எப்படி தப்பிக்கிறது? எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor karthikeyan. நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணிக்கு ஆர்ஓ ஃபில்டர் யூஸ் பண்ணுறோம். அப்படி யூஸ் பண்ணுற ஆர்ஓ ஃபில்டர் ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் தண்ணி நம்ம யூஸ் பண்ணுவோங்க? ஒரு தடவை அது ஃபில்டர் பண்ணுச்சுன்னா 5 லிட்டர் அந்த டேங்க்ல ஃபில் ஆகுற மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம வீட்டில் வச்சிருப்போம். ஆனால் நம்ம கிட்னி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம கிட்னி ஃபில்டர் பண்ணுது. நம்ம கிட்னி ரத்தத்துலேருந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய சிறுநீரோட அளவு என்ன தெரியுங்களா? ஒரு நாளைக்கு 180 லிட்டர். 180 லிட்டர் ஃபில்டர் ஆகுது. அப்போ 180 லிட்டர் யூரின் போறோம்னு அர்த்தம் கிடையாது. இந்த 180 லிட்டர் ஃபில்டர் ஆகுறதுல 99% திருப்பி நம்ம உடம்புக்குள்ள செலுத்துற வேலையும் இந்த கிட்னி செய்யுது. ஆனா நம்ம யூரினா சிறுநீரா ஒரு நாளைக்கு போகக்கூடிய அளவு அப்படிங்கிறது 800 ml இருந்து 2 லிட்டர் வரை நார்மலா ஒரு நாளைக்கு யூரின் அப்படிங்கிறது நம்ம போவோம். ஸோ இதுதான் நார்மல் யூரின் அளவுகள். சரி, 180 லிட்டர் ஃபில்டர் பண்ணக்கூடிய இந்த கிட்னி, இந்த ரெண்டு கிட்னி இருக்கு இல்லையா, இதோட வெயிட் எவ்வளவு தெரியுங்களா? ஒரு கிட்னியோட வெயிட் வெறும் 130 கிராம் தாங்க. வெறும் 130 கிராம் அப்படின்னா ரெண்டு கிட்னி சேர்த்தீங்கன்னா 260 கிராம், அதாவது ஒரு 1/4 கிலோ. ரெண்டு கிட்னியும் சேர்த்து வெறும் 1/4 கிலோ இருக்கு. ஆனா இந்த 1/4 கிலோ உறுப்பு செய்யக்கூடிய, இத்தினூண்டு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு செய்யக்கூடிய வேலையை பாருங்க. 180 லிட்டர் ஒரு நாளைக்கு ஃபில்டர் பண்ணுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்தம் 5.5 லிட்டர் ரத்தமும் இந்த கிட்னிக்குள்ள போய் சுத்திகரிப்பு செஞ்சு வருது. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 15 to 18 முறை நம்ம உடம்போட மொத்த ரத்தமும் கிட்னிக்குள்ள போயிட்டு வருது. ஸோ எவ்வளவு பெரிய லோடு கிட்னிக்கு கொடுத்துட்டு இருக்கோம், அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய லோடு கொடுத்தாலும் அதோட பவர் கெப்பாசிட்டிங்கிறது மிக மிக அதிகமா இருக்குங்க. ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆனா அவங்களுக்கு வந்து 90% கிட்னி, 90% சிறுநீரகம் செயலிழந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தருக்கு தெரியவே ஆரம்பிக்குது, ஆஹா நம்மளுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்ட்டு. சோ அந்த அளவுக்கு கிட்னி காம்பன்சேட் பண்ணும். முடிஞ்ச அளவு, தன்னால முடிஞ்ச அளவு ரத்தத்தை ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். சோ அதனால இப்போ 100 பேர் கிட்னி டேமேஜ் ஆகி கிட்னி ஃபெயிலியர்ல இருக்காங்க அப்படின்னா அந்த 100 பேர்ல 10 பேருக்கு தான் அவங்களுக்கு வந்து கிட்னில ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறதே தெரியுது. மீதி 90 பேருக்கு கடைசி கட்டத்துல தான் தெரியுது. கிட்டத்தட்ட கிட்னியை காப்பாற்ற முடியாது, வேற ஒரு கிட்னியை பொருத்தணுங்கிற ஸ்டேஜ்ல தான் கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, செயலிழக்குது அப்படிங்கிற அறிகுறியை காட்ட ஆரம்பிக்குது. அதனால இப்படிப்பட்ட கிட்னி கரெக்டா வேலை செய்தா அப்படிங்கறத பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ரெண்டே ரெண்டு டெஸ்ட் இருக்கு. இந்த ரெண்டு டெஸ்ட் பண்ணா அது கரெக்டா வேலை செய்தா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம 10 அறிகுறிகள் இருக்கு. இந்த 10 அறிகுறிகளையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் கிட்னி ஃபெயிலியர் ஆகுதா அப்படிங்கறத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும். எதுக்காக முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்? மிக மிக முக்கியம். கிட்னி ஃபெயிலியரை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த டயாலிசிஸ் போன்ற பெரிய பிரச்சனைகளுக்கு போக வேண்டிய தேவை இருக்காது. அது மட்டும் இல்லாம 180 லிட்டர் ஃபில்டர் பண்ணும்போது இப்ப நாம வீட்டுல யூஸ் பண்ற ஆர்ஓ ஃபில்டர்லாம் இருக்கு. நம்ம வந்து அதை மாசம் ஒரு தடவை 2 மாசத்துக்கு ஒரு தடவை மாத்தணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த ஃபில்டர்ல அவ்வளோ மண்ணு படிஞ்சிருக்கும், கரை படிஞ்சிருக்கும். ஸோ நம்ம கொஞ்சமா யூஸ் பண்ற அந்த ஆர்ஓ ஃபில்டர்லயே அவ்வளோ மண்ணு அழுக்குகள் படிஞ்சிருக்கும் போது நம்ம கிட்னி எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, 180 லிட்டர் ஒரு நாளைக்கு ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னா அப்ப அதுல எவ்வளவு அழுக்குகள் தேங்கி இருக்கும். ஸோ அப்படி அசுத்தம் அடையும் போது அதை எப்படி பியூரிஃபை பண்ணலாம், கிளீன் பண்ணலாம் அப்படிங்கறத பத்திலாம் நிறைய டிபேட் இருக்கு. இருந்தாலும் சிம்பிளான சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். அதை எல்லாருக்கும் புரியுற மாதிரி இன்னைக்கான வீடியோல சொல்ல போறேன். Welcome to our channel doctor Karthikeyan. முதல்ல நம்ம கிட்னி அப்படிங்கிறது இங்க இருக்கு. ஸோ இந்த கிட்னியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரமிடு பிரமிடா உள்ளார கிட்னிக்குள்ளார மெடுலா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்க நல்லா உங்களால பார்க்க முடியும். இந்த பிரமிட் பிரமிடா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து மெடுல்லா. இதை தான் 3 டைமென்ஷனலா இங்க நீங்க பாக்குறீங்க. ஸோ இதுக்குள்ளதான் வந்து இந்த ஃபில்டரிங் யூனிட்ஸ் இருக்குங்க. நெஃப்ரான் சொல்லக்கூடிய ஃபில்டரிங் யூனிட்ஸ் இதுக்குள்ள இருக்கு. ஆனா இந்த பிக்சர்ல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது கிட்னி இல்ல. இந்த பக்கத்துல இருக்கு பாருங்க, இந்த ப்ளூ கலர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ரத்த குழாய் இருக்கு. அதே மாதிரி சிவப்பு கலர்ல ஒரு மிகப்பெரிய ரத்த குழாய் இருக்கு. இதை தான் நீங்க முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ இந்த சிவப்பு கலர் ரத்த குழாய்ங்கிறது நம்ம இதயத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. சோ இந்த இதயத்துல இருந்து நல்ல ரத்தம் பம்பாகி அயோட்டா அப்படிங்கிற மிகப்பெரிய தமனி மூலமா உடம்பு முழுக்க பரவுது. சோ அப்படி வரக்கூடிய மிகப்பெரிய ரத்த ஓட்டம் தான் இப்ப இந்த இரண்டு கிட்னிகளுக்குள்ளாவும் போகும். இப்படி இந்த இரண்டு கிட்னிகளுக்குள்ளாவும் போய் இங்க போய் அந்த ரத்தங்கள் நல்லா சுத்திகரிப்பு செய்யப்பட்டு இந்த ஃபில்டர்கள்ல போய் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு கெட்ட ரத்தம் அப்படிங்கிறது வெளியே வரும் அந்த ஃபில்டர்ல இருந்து. சோ அந்த 180 லிட்டர் யூரின்ல கிட்டத்தட்ட 179 லிட்டர் அசுத்த ரத்தம் அப்படியே திருப்பி இந்த ப்ளூ கலர் ரத்த குழாய்க்கு வந்துரும். சோ அப்படி திருப்பி ரத்தத்துக்கு வந்து இந்த வெயின் வழியா இந்த அசுத்த ரத்தம் அப்படிங்கிறது திருப்பி இதயத்துக்குள்ள போய் அதுக்கப்புறமா திருப்பி பம்ப் ஆகும். ஆக இந்த 179 லிட்டர் திருப்பி இந்த ப்ளூ கலர் வெயின் வழியா திருப்பி இதயத்துக்கு போயிடுது. ஆனா மீதி 1 லிட்டர் இருக்கு பாத்தீங்களா, அந்த 1 லிட்டர் தான் இந்த இரண்டு குழாய்கள் வெள்ளை கலர்ல தெரியுதுங்களா, இந்த இரண்டு குழாய்கள் தான் யூரிட்டர். சோ இது வழியா மீதி இருக்கிற யூரின் வந்து வெளியே வந்து மூத்திர பையில வந்து கலெக்ட் ஆகி அதுக்கப்புறமா சிறுநீரா நம்ம உடம்பை விட்டு வெளியேறுது. சோ நான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை தான் இந்த படம் காட்டுது. நல்ல ரத்தம் இங்க உள்ள போகுது, அதுக்கப்புறமா இங்க உள்ள போய் ஃபில்டர் ஆனதுக்கு அப்புறம் கெட்ட ரத்தம் திரும்பி இங்க வெளியே வருது. சோ இந்த நல்ல ரத்தத்தை செலுத்தக்கூடிய ஆற்றைய தமனி அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. அதே மாதிரி இந்த கெட்ட ரத்தத்தை கலெக்ட் பண்ணக்கூடிய வெயினை வந்து சிரை அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஆனா அடுத்து எப்படி இந்த ஃபில்டர் நடக்குது, இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபில்டரை இப்ப நம்ம பார்ப்போம். சோ இதுதான் அந்த ஃபில்டர், இதுதான் குளோமருலஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோ இப்ப நீங்க இந்த சிஸ்டத்தை பாருங்க, ரத்தம் உள்ள போகுது. இந்த ரத்தம் தமனி வழியா உள்ள போய் சின்ன சின்ன தமனிகளா நல்லா உடைஞ்சு பிரிஞ்சிடும். இந்த சின்ன சின்ன ஆர்டரிகள் தமனிகள் உடைஞ்சு பிரிஞ்சு அந்த இடத்துல ஃபில்டரேஷன் நடக்கும். அதே மாதிரி திருப்பி அங்க இருந்து சிரைகள் வெயின்ஸ் உருவாகும். அந்த வெயின்ஸ் மூலமா இப்போ கெட்ட ரத்தம் வெளியேறுது. சோ இங்க நல்ல ரத்தம் உள்ள போகுது, அதுக்கப்புறம் கெட்ட ரத்தம் வெளியேறுது. சோ இதுதான் வந்து நம்ம ஃபில்டரிங் யூனிட்டோட ஆரம்பம். சோ இதை வந்து நம்ம இங்கிலீஷ்ல நெஃப்ரான் அப்படின்னு சொல்லுவோம். ஃபில்டரிங் யூனிட் வந்து இதுதான் நெஃப்ரான் சொல்லக்கூடிய விஷயம் தான் ஃபில்டரிங் யூனிட். சோ இந்த மாதிரி நெஃப்ரான்கள் நம்ம கிட்னி முழுக்க இருக்குங்க. நம்ம கிட்னி முழுக்க இந்த இடத்துல எல்லாமே நெஃப்ரான் தான். இந்த சிவப்பு கலர்ல தெரியிற எல்லா விஷயங்களுமே நெஃப்ரான் தான். சோ ஒரு கிட்னில இந்த மாதிரி 15 லட்சம் ஃபில்டரிங் யூனிட் இருக்குங்க ஒரு கிட்னில. அது மாதிரி 2 கிட்னி சேர்த்தீங்கன்னா மொத்தம் 15 15 30 லட்சம் ஃபில்டரிங் யூனிட் இருக்கு நம்ம சிறுநீரகத்துல. சோ இத்தனை லட்சம் நெஃப்ரான்கள் இருக்கிறதுனாலயோ என்னவோ நம்ம கிட்னி அவ்வளவு சீக்கிரம் டேமேஜ் ஆகுறது இல்ல. கிட்டத்தட்ட 90% டேமேஜ் ஆனாலும் நம்மளுக்கு எதுவுமே தெரியறது இல்ல. அந்த அளவுக்கு தாங்குற சக்தி இந்த இயற்கையான ஃபில்டரிங் யூனிட்னால கிடைக்குது. சோ இப்ப நல்ல ரத்தம் வந்து கெட்ட ரத்தம் வெளியேறிட்டு இருக்கு. அப்ப அசுத்தங்கள்லாம் எங்க போகும்? அசுத்தங்கள்லாம் இங்க கலெக்ட் ஆகுது பாருங்க. அசுத்தங்கள்லாம் கலெக்ட் ஆகி அப்படியே யூரினா ஃபார்மேஷன் ஆகி அப்படியே கீழே போயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயம் இங்கதான் வந்து அந்த 180 லிட்டர் ஃபில்டர் ஆகுறது அப்படிங்கிறது நடக்குதுங்க. இந்த குளோமருலஸ் அப்படிங்கிற இந்த சி ஷேப்டு ஃபில்டர் இருக்கு பாத்தீங்களா, இங்கதான் அந்த ஃபில்டரேஷன் நடக்குது. இப்ப நார்மலா ஒரு மனுஷனுக்கு குளோமருலர் ஃபில்டரேஷன் எவ்வளவு இருக்கும்னா ஒரு நிமிஷத்துக்கு 120 to 125 ml per minute அப்படிங்கிற அளவுல இருக்கும். சோ ஒரு நிமிஷத்துக்கு 120 ml இங்க ஃபில்டர் ஆகிக்கிட்டே இருக்குங்க. இப்ப கிட்னி ஃபெயிலியர் ஆகுதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல முக்கியமான டெஸ்ட் இந்த குளோமருலர் ஃபில்டரேஷன் டெஸ்ட் தான். சோ இங்க வந்து எவ்வளவு ஃபில்டர் ஆகுது, 120 ml filter ஆக வேண்டியது குறைஞ்சு போச்சுன்னு வைங்க, அப்போ கிட்னி வேலை செய்யல, நெஃப்ரான் டேமேஜ் ஆயிட்டு இருக்குது, ஃபில்டர் யூனிட் டேமேஜ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால நம்ம வந்து இந்த ஃபில்டரேஷன் 120 mlக்கு மேல இருக்கா இல்ல கம்மியா இருக்காங்கிறது தான் ஒரு டெஸ்ட். சோ அப்படி இங்க வரக்கூடிய யூரின் எல்லாமே வெளியேறுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சோ இப்படி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா, இங்க பாருங்க, இன்னும் உன்னிப்பா பாத்தீங்கன்னா தெரியும், இங்க வந்து ஒரு டியூப் டியூபா இருக்குங்க. சோ நெஃப்ரான்னு சொல்லுவோம். இது இங்க ஆரம்பிக்குது. இது நெஃப்ரானோட ஃபில்டர் யூனிட்டோட தலைப்பகுதி. இதற்கு வந்து உடம்பு பகுதி இருக்கு, வால் பகுதி இருக்கு. சோ எல்லா இடத்தையும் தாண்டி தான் யூரின் வெளியே வரணும். அப்ப அந்த உடம்பு பகுதி வால் பகுதியில எல்லாம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த கெட்ட ரத்தங்கள் அப்சார்ப் ஆகி இதே மாதிரி வெளியேறிக்கிட்டே இருக்கும். நம்மளோட இந்த ப்ளூ கலர் வெயின்ஸுக்குள்ள போய் இந்த கெட்ட ரத்தங்கள் போய்கிட்டே இருக்கும். அதே சமயம் வெறும் 800 ml to ஒரு 2 லிட்டர் வேஸ்ட் மட்டும் யூரினா நம்மளோட யூரிட்டர் அப்படிங்கிற இந்த மூத்திர குழாய் வழியா வெளியே வரும்.
ஒன்று வந்து ரத்த டெஸ்ட், இன்னொன்று வந்து யூரின் டெஸ்ட். ஸோ இந்த இரண்டு டெஸ்ட் மட்டும் எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுதாங்க கிளாமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். ஸோ இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு அந்த படத்தை காமிச்சிட்டேன் எப்படி ஃபில்ட்ரேஷன் நடக்குதுன்னு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு 120 mlங்கிறது நார்மல். இப்போ இந்த 120ல இருந்து 60க்குள்ள இருந்துச்சுன்னா இந்த கிளாமருலர் ஃபில்ட்ரேஷன், அதாவது ஆக்சுவலா 120க்கு நார்மல், இதுக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமா போச்சுனாலே ப்ராப்ளம் இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ வந்து ஒரு 100க்கு போகுது, இல்ல அதுக்கப்புறம் 80க்கு போகுது, அப்புறம் 70க்கு போகுது, இப்படின்னாலே ப்ராப்ளம் இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனா ஓரளவு நார்மல் சுச்சுவேஷன்லயும் இந்த மாதிரி ஒரு வேரியேஷன், இந்த மாதிரி ஒரு மாறுபாடு இருக்கலாம். அதனால 60 to 120 normal வச்சிருக்கோம். ஆனா எப்ப கிட்னி ஃபெயில் ஆகுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா இந்த 15ல இருந்து 60க்குள்ள எங்க இருந்தாலுமே கிட்னி ஃபெயிலியர் தான். இங்கெல்லாம் இங்க 55, 50, 45னா இதெல்லாம் ஆரம்ப கட்ட கிட்னி ஃபெயிலியர். அதுக்கப்புறம் 30 to 40 வந்து நடுத்தர கிட்னி ஃபெயிலியர், 20 to 25ல ரொம்ப டேஞ்சர். ஆனா அதுக்கும் கீழே 15க்கும் கீழே போயிடுச்சு ஃபில்ட்ரேஷன், குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் 15க்கும் கீழே போயிடுச்சு அப்படின்னா கிட்னி வந்து அதுக்கு மேல ரிப்பேர் பண்ண முடியாது, சுத்தமா குணமாகாதபடி டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப நம்ம கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை அல்லனா டயாலிசிஸ் தான் பண்ணி ஆகணும். ஸோ அடுத்து இன்னொரு டெஸ்ட் என்னங்க, இன்னொரு முக்கியமான டெஸ்ட் இருக்குங்க. ஸோ அதுதான் வந்து அல்பியூமின் அப்படிங்கிற புரதம். அதாவது நம்மளோட ஃபில்டர்ல நார்மலாவே நம்ம கிட்னியோட நல்ல சிறுநீரகத்துலலாம் ரத்தத்துல இருந்து ஃபில்டர் ஆகி எப்பவுமே புரதம் வந்து ஃபில்டர் ஆகி வராதுங்க. ஆனா கெட்ட சிறுநீரகம், அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ரத்தத்துல இருந்து நிறைய புரதங்கள் ஃபில்டர் ஆகி இங்க வந்துடும். அது இல்லாம பல விஷயங்கள் ஃபில்டர் ஆயிரும். ஏன்னா நெஃப்ரான் அந்த ஃபில்டர் சிஸ்டம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த புரதத்தை வந்து நம்மளால யூரின்ல பார்க்க முடியுங்க. இந்த அல்பியூமின் அப்படிங்கிறது தான் அந்த புரதம். ஸோ ஏன் இந்த முட்டையை காமிச்சிருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், முட்டையில வந்து வெள்ளை வந்து புரதம், மஞ்சள் வந்து கொழுப்பு சத்து நிறைந்ததுன்னு. இதுதான் அந்த புரதம், இதுதான் அல்பியூமின். இதே அல்பியூமின் தான் நம்ம கிட்னில இருந்து யூரின்ல வெளியே வந்தாலும் இந்த மாதிரி நொர நொறையா வரும் நம்ம யூரின் போகும்போது. அந்த மாதிரி வருதுன்னா அப்போ அல்பியூமின் நம்ம யூரின்ல வருதுன்னு அர்த்தம். அப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ ஆக்சுவலா இந்த டேபிள் என்ன சொல்லுதுன்னா அல்பியூமின் வந்து அல்பியூமினோட அளவுகளை சொல்லுது. 30 மில்லிகிராம் பெர் கிராம் அப்படிங்கிற அளவுல அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா நார்மல். அல்பியூமின்ல யூரின்ல அல்பியூமின்ங்கிற அளவுகள் 30க்கும் கீழே இருந்துச்சுன்னா, 30 மில்லிகிராம் பெர் கிராம்ங்கிற அளவுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஓகே. ஆனா அல்பியூமின் வந்து 30 to 300 milligram per gram அப்படிங்கிற அளவுல யூரின்ல வந்துச்சுன்னா அதை மைக்ரோ அல்பியூமினூரியான்னு சொல்லுவோம். இன்னும் 300க்கும் மேல அல்பியூமின் யூரின்ல வந்துச்சுன்னா சிவியர் அல்பியூமினூரியா. அப்போ இது ரெண்டையும் சேர்ந்து பாக்குறது தான் இந்த டேபிள். இப்போ அந்த ஃபில்ட்ரேஷன் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 90க்கு மேல ஃபில்ட்ரேஷன் இருந்து அல்புமின் வந்து யூரின்ல 30 தான் இருந்துச்சுன்னா நார்மல். 60 to 90 filtration இருந்து அல்புமின் 30 இருந்துச்சுன்னா நார்மல். அதுக்கு மேல எல்லாமே டிசீஸ் தான், எல்லாமே நோய்கள் தான். மஞ்சள் கலர்ல இருக்கிறது ஆரம்ப கட்ட நோய்கள், ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது அடுத்த கட்ட நோய்கள், சிவப்பு கலர்ல இருக்கிறது அதுக்கும் அடுத்த கட்ட நோய்கள், அடர் சிவப்பு நிறத்துல இருக்கிறது இங்க பாருங்க கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். கிட்னி முழுக்கவே ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிட்னி ஃபெயிலியர் எதனால் ஏற்படுங்க? இப்போ இந்த கிட்னி ஃபெயிலியர் மெயினா 4 காரணங்களால ஏற்படும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் சர்க்கரை நோய். இப்போ நம்பர் 1 காரணம் சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் அதிகமாகும் போது அது கிட்னியை பாதிக்குது. அடுத்து அதிக பிபி, அதாவது ரத்த கொதிப்பு, ரெண்டாவது முக்கியமான காரணம் கிட்னி பாதிப்படைகிறதுக்கான முக்கியமான காரணம் அதிக ரத்த கொதிப்பு. அடுத்து இதய நோய். இதய நோய் இருந்துச்சுன்னு வைங்களேன், இதய நோய் இருந்துச்சுன்னா இதயத்துல இருந்து பம்ப் பண்ணக்கூடிய ரத்த அளவுகளே கம்மியா இருக்கும். கிட்னில அந்த தமனிகள் ஆற்றிகள் வழியா கிட்னிக்குள்ளார ரத்தம் பாயணும். ஸோ அப்படி ரத்தம் பாயிற அளவுகளே வந்து இதயம் வீக் ஆகுறதுனால கிட்னிக்குள்ள ரத்தம் கம்மியா போகுது. அப்போ அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம். இன்னொரு விஷயம், வயது 60 வயசுக்கு மேல ஆயிட்டாலே அப்பயுமே வந்து நம்ம கிட்னிகள்ல வீக் ஆக ஆரம்பிக்குது. எப்படி நம்ம உடம்போட எல்லா பகுதியும் வீக் ஆகுது, தோல்ல சுருக்கம் உழுவுது போன்ற விஷயங்கள், கண்கள்ல கண் புரை வருது, கட்ராக்ட் வருது. அதே மாதிரிதான் கிட்னிக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய நெஃப்ரான்கள் கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆகுது. ஸோ அப்போ நார்மலாவே கிட்னி ஃபெயிலியர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் மிக முக்கியமான 4 காரணங்கள். அது இல்லாம பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இது இல்லாமே சில பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது தெரியுங்களா? ஸோ அதுக்கு நம்ம சில விஷயங்கள், அதாவது அமில உணவு மிக அதிகமா எடுத்துக்கிறது, அதாவது புரதம் வந்து பல விஷயத்துல புரோட்டீன் எடுத்துக்கோங்க புரோட்டீன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஈவன் டயபெட்டிஸ்லயே சர்க்கரை வியாதிலேயே ஆரம்ப கட்டத்துல புரோட்டீனை பத்தி சொன்னேன். ஆனா கிட்னி டேமேஜ் ஆகிற அளவுக்கு நம்ம விட்டுட்டோம்னா அப்ப புரோட்டீனே நம்மளுக்கு எதிரியாயிடும். அதுலயும் புரோட்டீன்ங்கிறது வந்து இந்த ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்றிக்கறி போன்ற மிகவும் ரெட் மீட்னு சொல்லக்கூடிய மிக அதிக புரதச்சத்து கொழுப்பு சத்து உள்ள ஒரு மீட் வகை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஆகவே ஆகாது. லீன் மீட்னு சொல்லக்கூடிய மீன் இல்லைன்னா ரொம்ப ரேரா சிக்கன் சாப்பிடலாம். அப்புறம் குளிர்பானங்கள்னால வரலாம். உப்பு, அதிக உப்பு நம்ம சேர்த்துக்கிறதுனால கிட்னி டேமேஜ் ஆகலாம். தண்ணீர் மிக குறைவா குடிக்கிறோம் அப்படின்னா அதனால டேமேஜ் ஆகலாம். மாத்திரைகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா டேமேஜ் ஆகலாம். ஏன்னா மாத்திரைகள்லயும் குறிப்பா வலி மாத்திரைகள், சும்மா சாதாரண வலிக்கே எப்ப பார்த்தாலும் வலி வலின்னு மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா கிட்னி டேமேஜ் நாளடைவுல வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. புகைப்பழக்கம் இருந்தா பல்வேறு பிரச்சனைகள், அதுல இது ஒரு பிரச்சனை. அப்புறம் பரம்பரை காரணங்கள், ஏன்னா இவங்களுக்கு சர்க்கரை இல்ல, ரத்த கொதிப்பு இல்ல, அப்பயும் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப வந்து நம்ம இதெல்லாம் தான் டவுட் பண்ணணும். முக்கியமா பரம்பரை காரணங்கள் இருக்கலாம். புகைப்பழக்கம், மாத்திரைகள் அதிகமா எடுத்துக்கிறது போன்ற விஷயங்கள் அவங்களே அறியாம பண்ணிட்டு இருக்கும்போது அதனால கிட்னி ஃபெயிலியர் ஏற்படலாம். ஸோ அடுத்தது நம்ம எப்படி டயாலிசிஸ்ல இருந்து தப்பிக்கிறது, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகாம எப்படி தப்பிக்கிறது. இதுதான் டயாலிசிஸ் மிஷின். உள்ளார வந்து இந்த ரத்தம் செலுத்தப்படும், உள்ள ரத்தம் போய் அதை கூட சுத்திகரிப்பு செஞ்சு இந்த மிஷின் சுத்திகரிப்பு செஞ்சு திருப்பி நம்மளுக்கு நல்ல ரத்தத்தை உள்ள செலுத்துது. இது ரொம்ப ரிஸ்கியான ப்ரொசீஜர், ஈஸியா தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ ரெண்டு விஷயம் தாங்க.
ஒன்னு வந்து டெஸ்ட்டுகள், ஏற்கனவே இந்த டெஸ்ட் பத்தி சொல்லிட்டேன். GFRங்கிற டெஸ்ட்டும் அல்பியூமின் டெஸ்ட்டும் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க சில ஆரம்ப அறிகுறிகள் நம்ம உடம்பு காட்டும். அந்த ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத நம்ம இப்ப பார்ப்போம். மிகவும் சோர்வு, தளர்ச்சி, கிறுகிறுப்பு. சோ எதனால இந்த சோர்வு, தளர்ச்சி, கிறுகிறுப்புலாம் ஏற்படுது? நம்ம கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, யூரின்ல வரக்கூடிய அசுத்தங்கள் அளவு கம்மியாயிடுச்சு. என்ன ஆகுது? ரத்தத்திலேயே எல்லா அசுத்தங்களும் போய் சேர்ந்துக்குது. இப்படி ரத்தத்துல சேரக்கூடிய அசுத்தங்களால நம்மளுக்கு சோர்வு ஏற்படுது, தளர்ச்சி ஏற்படுது. அதாவது நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறோம், ரெஸ்ட் எடுத்துமே அந்த சோர்வு போகல, உடம்பு தளர்வாவே இருக்கு, முக்கியமா டிசீனஸ், கிறுகிறுப்பு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கிட்னி டெஸ்டையும் ஒரு வாட்டி பண்ணி பார்த்துக்கிறது என்னைக்குமே சேஃப், பெட்டர். இன்னொரு விஷயம் ஏன் சோர்வு ஏற்படும்னா, நம்ம கிட்னில இந்த ரத்த சுத்திகரிப்பு மட்டும் நடக்கிறது இல்லைங்க, சிகப்பு அணுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்பிசியை உற்பத்தி பண்றதுக்கு எரித்ரோபாய்டின் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுரக்கணும். அந்த எரித்ரோபாய்டினை சுரக்க வைக்கிறது கிட்னி. அதனால கிட்னி வந்து நம்மளுக்கு ரத்த சோகை, அனீமியா ஏற்படாம வர பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்ப கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது ரத்த சோகை ஏற்பட வாய்ப்புண்டு. அதனாலேயும் நம்மளுக்கு உடம்பு சோர்வு, அசதி ஏற்படலாம். அடுத்த ரெண்டாவது விஷயம், தூக்கம் வராம தவிக்கிறது அப்படிங்கிறது. தூக்கமே வராது. ஏன்னு பார்த்தா அதுவுமே வந்து நம்ம உடம்புல அசுத்தங்கள், நச்சு பொருட்கள் அதிகமா சேர்ந்துறதுனால. அடுத்து மூணாவது விஷயம் என்ன பாத்தீங்களா, அதாவது வறட்சியான தோள்கள், தோல் அரிச்சுக்கிட்டே இருக்கும். சோ எதனால இந்த வறட்சியான தோள்கள், தோல் அரிப்பு இருக்குது அப்படின்னா, நம்ம கிட்னி வந்து கால்சியம் சத்துக்களை ரெகுலேட் பண்றது, மேலும் பல மினரல்கள் அதோட சத்துக்களை எவ்வளவு இருக்கணும் நம்ம உடம்புல அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுது. தேவையில்லாத மினரல்களை வெளியேற்றுறது, தேவை இருக்கிற மினரல்களை உறிஞ்சிக்குது. ஸோ நம்ம எலும்புகளோட சக்திக்கும் இந்த கிட்னிகள், சிறுநீரகங்களோட வேலை அவசியம். ஆக இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மினரல் சத்து குறைவால நம்மளுக்கு தோள்கள் வறண்டு தோல் அரிப்பு உண்டாகும். அடுத்து நாலாவது விஷயம், அடிக்கடி சிறுநீர் வருவது போன்ற ஒரு உணர்வு வந்துகிட்டே இருக்கும். சிறுநீர் வரும், அடிக்கடி வரும். ஏன்னா வந்து அதுவுமே வந்து அந்த நெஃப்ரான் வந்து கிட்னியோட யூனிட் நெஃப்ரான் ஃபெயிலியர் ஆகிறதுனால நிறைய யூரின் வெளியே போயிருது, வெளியேறிக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால சிறுநீர் அடிக்கடி வருது. அதே சமயம் அடிக்கடி யூரின் வர்றது வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுனாலையும் வரலாம், கிட்னியில தொற்று இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுனாலையும் வரலாம். கிட்னி தொற்றுக்களும் வந்து அடிக்கடி சிறுநீர் வர மாதிரி ஒரு உணர்வை உண்டாக்கும். அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். குளிர்காலத்தையும் அடிக்கடி சிறுநீர் வரும். ஸோ அதனால வெறும் சிறுநீர் அதிகமா போறது அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்லாம் நம்ம பயந்துக்க கூடாது. ஆனா இது வந்து ஒரு குறிப்பான ஒரு விஷயம். அதாவது சிறுநீரில் ரத்தம் போகுது, சிறுநீர் போகும்போது ரத்தம் போகுது அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்து ரத்தம் வந்து வரதுக்கான காரணங்கள் ஒரு 3 இருக்குங்க. ஒண்ணு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது தான். பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, காமனான விஷயம் என்னன்னா, கிட்னில கற்கள் இருக்கும்போது நம்மளுக்கு சம்டைம்ஸ் வந்து இதனால நம்மளுக்கு யூரின்ல ரத்தம் வரலாம். கிட்னி தொற்றுக்கள்னாலேயும் வந்து சம்டைம்ஸ் ரேரா வந்து யூரின் சிறுநீர்ல வந்து ரத்தம் வரலாம்.
ரொம்ப அரிதா வந்து கேன்சர், கிட்னி கேன்சர் ஏற்பட்டுச்சுன்னா கிட்னி கேன்சர்லயும் வந்து ரத்தம் வரலாம். இது கடைசியா வந்து கிட்னி ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்லயும் வந்து சிறுநீர்ல ரத்தம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த ஆறாவது விஷயம், சிறுநீரில் நுரை. நுரை அப்படிங்கிறது வந்து திருப்பி திருப்பி நம்ம பாத்ரூமை வந்து ஃப்ளஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நுர நுரைய வந்துகிட்டே இருக்கும். அது நம்ம ஃப்ளஷ் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த அல்பியூமின் நம்ம முட்டையில இருக்கிற வெள்ளைக்கரு மாதிரி தான். ஸோ அது வெளியே நம்ம உடம்புல இருந்து வெளியே வரும்போது அது நிறைய நுரைகளை உண்டாக்குது சிறுநீர்ல. அது வந்து நம்ம ஒரு 5 வாட்டி 6 வாட்டி ஃப்ளஷ் அழுத்தினாதான் கம்ப்ளீட்டா அந்த நுரை வெளியே போகுது. அடுத்து ஏழாவது அறிகுறி வந்து இந்த கண்களை சுற்றி வீக்கம், பஃபினஸ் அரவுண்ட் the ice அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்களை சுற்றி வீக்கமும் வந்து நம்ம உடம்புல நச்சு பொருட்கள் ரொம்ப சேர்ந்து போகிறதுனால வருது. ஆனா இன்னொரு குறிப்பான சைன் இதுதான், கால் பாத வீக்கம் அப்படிங்கிறது. அதாவது ரெண்டு காலையும் வீக்கம் இருக்கும், ரெண்டு காலையும் பைலேட்ரல் ஸ்வெல்லிங் ஆஃப் the ஃபீட்னு சொல்லுவோம். அதுதான் முக்கியம். இந்த மாதிரி இரண்டு கால்கள்லயுமே ஒரே மாதிரி வீக்கம் ஏற்படுறதுனாலே அதுக்கு முக்கியமான மூன்று காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது அப்படிங்கிறது. ரெண்டாவது காரணம் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகுறது. மூணாவது காரணம் லிவர் ஃபெயிலியர் ஆகுறது. ஆக நம்ம உடம்புலோட மூன்று மிகப்பெரிய உறுப்புகள் சிறுநீரகம், இதயம், கல்லீரல். இந்த மூன்று முக்கியமான உறுப்புகள்ல எங்க டேமேஜ் ஏற்பட்டுச்சுனாலும் ஃபெயில் ஆகுது அப்படின்னாலும் அப்ப வந்து நம்மளுக்கு கால் பாதங்கள்ல வீக்கம் ஏற்படும். கிட்னி ஃபெயிலியர்ல கைகள் ரிஸ்ட் பகுதி, கைகளோட மணிக்கட்டு பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த மணிக்கட்டு பகுதியிலையும் வந்து நம்மளுக்கு வீக்கம் உருவாகலாம். அப்புறம் பசி எடுக்கவே எடுக்காது. இதுவுமே வந்து நச்சு பொருட்கள் தொடர்ந்து நம்ம உடம்பு ரத்தத்துல சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால பசி எடுக்கிற உணர்வே இருக்காது. கடைசி முக்கியமான அறிகுறி இந்த மாதிரி தசை பிடிப்புகள். இந்த கணுக்கால் தசை தான் அப்படின்னு கிடையாது, எந்த பகுதியில வேணா தசை பிடிப்புகள் ஏற்படலாம். இந்த பிடிப்புகள் ஏன் ஏற்படுதுன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கால்சியம்க்கு இது ரொம்ப தேவை. அப்புறம் பல்வேறு மினரல் சத்துக்கள் நம்ம உடம்புக்கு தேவை. ஸோ கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது இந்த தாது உப்புக்கள், மினரல் சொன்னோம்னா தாது உப்புக்கள் சத்துக்கள் குறையறதுனால இந்த தாது உப்புக்கள் நம்ம உடம்போட தசைகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ இந்த தாது உப்புக்கள் டேமேஜ் ஆகும்போது இந்த மாதிரி தசை பிடிப்புகள், கிராம்ஸ் வரலாம். ஸோ எப்படி வராம தடுக்கிறதுங்க? எப்பவும் போல இதுதான், சாப்பிடக்கூடாத விஷயங்கள்னு சில விஷயம் இருக்கு இல்லையா, அதுல சர்க்கரை அளவுகளை குறைச்சிக்கணும். உப்பு குறிப்பா பல வீடியோக்களை நான் இதை பத்தி பேசுறது இல்லை. ஆனா இந்த வீடியோலையும் ரத்த கொதிப்பு வீடியோலையும் உப்பு பத்தி பேசியே ஆகணும். ஏன்னா உப்புங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர் சிறுநீரகத்தை பொறுத்தவரை. சிறுநீரகம் செயலிழக்கும் போது உப்பு வந்து கண்டிப்பா குறைவா எடுத்துக்கணும். இன்னொரு குறிப்பான விஷயம் புரதம். எல்லா வீடியோக்கள்லையுமே புரத சத்து எடுத்துக்கணும், நல்லா எடுத்துக்கணும் அப்படின்னு நான் பேசுவேன். ஆனா இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் புரத சத்து அப்படிங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையா எடுத்துக்கணுங்க. நான் சொன்ன மாதிரி லீன் மீட், அதாவது ஃபிஷ் வகையறாக்கள் மட்டும்தான், அதுவும் எப்பயாவது சாப்பிடலாம். மற்றபடி மீன் வகையை தவிர மற்ற எல்லா புரதங்கள், அனிமல் மீட், ஆடு மாடு பன்றி போன்ற அனிமல் மீட்டு கட்டாயம் அவாய்ட் பண்ணணும். ஈவன் ஆர்கன் மீட் ரொம்ப அவாய்ட் பண்ணணும். அதாவது லிவர், கல்லீரல் இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க சில பேர், நுரையீரல்லாம், அதுவும் அவாய்ட் பண்ணணும். சிறுநீரக பிரச்சனை இருக்கும்போது எப்போ போல மது, புகை இரண்டுமே சிறுநீரகத்துக்கு ஆகாது. ஆனா முக்கியமா ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, இந்த தண்ணீர் நல்லா குடிக்கணும், தண்ணீர் நல்லா குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயம் தண்ணீரை ரொம்ப அதிகமாகவும் குடிச்சிடக்கூடாது. ஒரு நாளைக்கு நம்ம சீதோஷ்ண நிலைக்கு பொதுவா 3 லிட்டர், அதாவது 12 கிளாஸ் தண்ணீர் குடிக்கலாங்க. நிறைய தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். முக்கியமா வயது அதிகமா இருக்கிறவங்க, இதய நோய் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளவு தண்ணீர் குடிக்கணும்னு கால்குலேட் பண்ணி டாக்டர்கள் சொல்லுவாங்க. சோ அந்த அளவுல தான் எடுத்துக்கணும். தேவையில்லாம நிறைய தண்ணீர் குடிக்கிறதுங்கிறத அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா சில பேர் இந்த டயட் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் தண்ணீர் மட்டுமே குடிக்கிற டயட்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாட்கள் தண்ணீர் மட்டுமே குடிச்சு நம்ம உயிர் வாழ்ந்தோம்னா ஹைப்போநாட்ரீமியான்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல சோடியம் அளவுகள் குறைஞ்சு போயிருங்க. சோடியம் அளவுகள் குறைஞ்சு போகும்போது உடம்பு டயர்டாகி மனசுல மைண்ட்ல கன்ஃபியூஷன் ஆகி குழப்பம் உண்டாகி ரொம்ப அரிதாக நம்ம மூளையில வீக்கமே உண்டாகலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தேவையில்லாம அதிக தண்ணீர் குடிக்கிறதுங்கிறத அவாய்ட் பண்ணணும். அதே சமயம் குறைவாகவும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. அளவான முறையில 3 லிட்டர் 12 கிளாஸ் அப்படிங்கிற அளவுல கண்டிப்பா தண்ணீர் குடிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம எப்படி வராமலே தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான விஷயம் டீடாக்ஸுங்கிறது இதுதான். நான் இதுக்கு முன்னாடி கல்லீரல் கொடுத்த ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பாத்தீங்கன்னா குறிப்பா ஒவ்வொரு உணவு வகையை பத்தியும் அந்த உணவுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கறத பத்தியும் தெளிவா உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதுவே ஒரு மிகப்பெரிய டீடாக்ஸ் தான். அதுல இருக்கிற எல்லா விஷயங்களும் சிறுநீரகத்துக்கு நல்லது. அதுல நான் சொல்லியிருக்கிற பழங்கள், அதுல நான் சொல்லியிருக்கிற காய்கறிகள், பிரவுன் ரைஸ் சாப்பிடலாம் வெள்ளை ரைஸோட, அப்புறம் மீன், இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ இதுலயுமே அதே மாதிரி விஷயங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். kidney detox அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னியை சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது மற்ற உறுப்புகள் மாதிரி கிடையாது. அதனால கிட்னிக்கு வந்து தேவையில்லாத டீடாக்ஸ்ங்கிற முறையில ரொம்ப நாள்ல எந்த விஷயத்தையுமே எடுத்துக்க முடியாது. கிட்னி ரொம்ப சென்சிட்டிவான ஒரு உறுப்பு. ஏதாவது நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா 2 நாள், ஒரு 2 நாள் இந்த சுத்தப்படுத்துற வேலையை செய்யலாம். அதாவது ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணோம்னா காலையில எந்திரிச்சோடனே லைம் வாட்டர், இந்த லெமன் ஜூஸ் பத்தி நான் ஏற்கனவே நான் வீடியோல போட்டிருக்கிறேன், ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். எலுமிச்சை ஜூஸ் குடிப்பதால், அதாவது சர்க்கரை உப்பு எதுவுமே சேர்க்காத வெறும் எலுமிச்சை சாறு மட்டுமே சேர்க்கப்பட்ட அந்த தண்ணீர் குடிக்கிறதுனால என்ன நன்மைன்னு, இதை காலையில வந்து ஒரு 100 ml தண்ணீர்ல கலந்து ஒரு ஸ்பூன் கலந்து மார்னிங் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா காலையில ஒரு 9 மணிக்கு ஒரு ஸ்மூத்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து இந்த பழங்கள் காய்கறிகள்லாம் சேர்ந்து மிக்சியில அடிச்சு சாப்பிடுறது. ஒரு பீட்ரூட்டு, அரை காய் வெள்ளரிக்காய், அப்புறம் 2 ஆப்பிள், பிளஸ் எலுமிச்சம்பழத்துல ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்ச அந்த எலுமிச்சை சாறு, அப்புறம் வந்து ஒரு 1 இன்ச் அளவில் இஞ்சி, ஸோ இந்த பீட்ரூட்டு, அரை வெள்ளரிக்காய், 2 ஆப்பிள், ஒரு அரை ஸ்பூனு எலுமிச்சை சாறு, 1 இன்ச் அளவில் இஞ்சி துண்டு, இதையெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி இதை வந்து ஸ்மூத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் ஒரு ஜூஸ் மாதிரி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி இதை குடிச்சிட்டு போயிடுறது. அடுத்து லஞ்சு, மதிய உணவுக்கு லைட்டாக ஒரு மீன் ப்ளஸ் ஒரு கப்பு ஆப்பிள், ஒரு 1/4 கப்பு கிரேப்ஸு போன்ற பழ வகைகள் சாப்பிட்டுட்டு கொஞ்சமா அந்த புரோட்டீன் எடுத்துக்கிறது. அப்புறம் வெங்காயம் தக்காளி சேர்க்கப்பட்ட சேலடும் எடுத்துக்கலாம். தக்காளி முடிஞ்சா வாங்கலாம், ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, இல்லைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். நைட்டு ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு கிரேப்ஸு, ஒரு கப்பு மாம்பழம், ஒரு டேபிள் ஸ்பூன்னா 15 ml எலுமிச்சை சாறு, அப்புறம் ஃபிளாக்ஸீடு, இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்சியில போட்டு அரைச்சி மறுபடியும் ஒரு ஸ்மூதி. ஸோ இது வந்து ஆக்சுவலி வெளிநாடுகளில் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, நிறைய டாக்டர்கள் ரெக்கமெண்ட் பண்றது. இது ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி ஒரு fruit diet, fruit and vegetable சேர்ந்த ஒரு டயட் சாப்பிட்றது அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளோட கிட்னியோட டீடாக்ஸ்க்கு நல்லது. அதே சமயம் அளவான முறையில தண்ணீர் குடிக்கணும். அதிக தண்ணீர் குடிச்சு நம்ம கிட்னிக்கு லோடை அதிகப்படுத்தக்கூடாது. ஆல்ரெடி கிட்னி ஓவர்லோட்ல இருக்கு, 180 லிட்டர் அப்படிங்கிற அளவுல நம்ம மேலும் லோடு ஏத்துற மாதிரி வேற விஷயங்களை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சிம்பிளான ஒரு டயட் ஃபாலோ பண்ணி கூட நாம ஒரே ஒரு நாள் டீடாக்ஸ் பண்ணலாம். ஆனா மற்றபடி
கிட்னி ஃபெயிலியர் ஏற்படாம தடுக்கிறதுல நீண்ட கால தீர்வு அப்படிங்கிறது எப்பவுமே நம்ம சர்க்கரை அளவுகளை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, நம்ம பிபி அளவுகளை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, நம்ம எப்பவுமே ரெகுலரா சொல்ற ஒரு விஷயம் உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி ரெகுலரா பண்றது, ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ஏதாவது இருந்துச்சுன்னா மது பழக்கம், புகைப்பழக்கத்தை விட்டுறது, கரெக்டான மருந்துகள் எடுத்துக்கிறது போன்ற விஷயங்கள் மட்டுமே நம்மளுக்கு நீண்ட கால தீர்வா அமையும். நம்மளுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுறதுல இருந்து நம்மளை பாதுகாக்கும். ஸோ நம்ம சிறுநீரகம், அதோட முக்கியத்துவம், அதை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அது ஒரு முக்கியமான விஷயம். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் சேரும். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் மறக்காம Subscribe பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.